இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து நேற்று பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். தாவேக்கால அவங்கள கொண்டு வரதா அவரும் திட்டம் வச்சதாகவும், அது வந்து அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா
சார், அதாவது டிடிவி வந்து எங்களோட வர நினைச்சாரு. சில சந்தர்ப்ப சூழ்நிலையால அவர் வந்து எங்களோட வர முடியல. எங்க இருந்தாலும் ttv dhinakaran அவர்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காரு.
உங்களை வாழ்த்திருக்காரு.
நீங்க கூட்டணி அவரோட
நான் பார்த்தேன், இப்பதான் பார்த்தேன்.
அதான் இன்னைக்கு
என்னைக்கு நேற்று சொல்லியிருக்காரா?
இன்னைக்கு இப்ப காலையில.
இன்னைக்கு அதான் நான் இப்பதான் பார்த்தேன்.
காலையில
எனக்கு வந்து போன்ல பார்த்தேன்.
ஏர்போர்ட் இருந்தீங்க.
அதாவது 86 87லேருந்து நான் அம்மா அவர்களோட இருந்த காரணத்தினால அந்த காலத்திலேயே அதிமுகவில் உள்ள நிர்வாகிகள், அப்பொழுது மேல்மட்டம் மற்றும் மற்ற மட்டங்களில் உள்ள நிர்வாகிகள் எல்லாமே எங்களோட ரொம்ப நெருங்கி பழகுவார்கள். நாங்கள்லாம் ஒரு உறவினர்கள் போல தான் இருப்போம். ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அங்கே உள்ள நிர்வாகிகள், இப்போ அங்கே இருக்கிறவங்களும் அது மாதிரி. அதில் மூத்த நிர்வாகி அண்ணன் செங்கோட்டையன், அவர் என்னோட ஒரு மூத்த சகோதரர் மாதிரி பழகக்கூடியவர். அவர் தவெகவுக்கு போகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கூட என்கிட்ட வந்து அவருடைய முடிவை சொல்லிட்டு தான் போனார். அவர் நான் அங்கே வர வேண்டும் என்று அவருடைய விருப்பம் இருந்தது. என்னை விட சீனியர். அவரை நான் வந்து மறுக்க முடியாமல் நான் அவர்கிட்ட தயக்கமாக இருப்பேன். அதாவது வரலன்னு சொல்லாமல் அவரை எனக்கு மறுக்க பார்த்துக்கோண்ணே பார்த்துக்கோன்னு சொல்லுவேன். அவர் நம்பினார், நான் சேரா வந்துடுவேங்கிறத அவர் உறுதியாக இருந்தார். ஈவன் நான் டெல்லிக்கு போயிட்டு வந்தப்ப கூட பத்திரிகையாளர்கிட்டலாம் கூட நான் சொல்லலை. ஆனால் அவர்கிட்ட நான் பேசுறேன். நான் அடிக்கடி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சந்திப்போம். அவர் அங்கே போனதுக்கு அப்புறமும் பல முறை என்னோட சந்திப்பார். நட்பாக வருவோம், நட்பாக பேசிகிட்டு இருப்போம். அப்போ அரசியல் பேசுகிறப்ப நான் டெல்லிக்கு போயிருந்தேன்னா உண்மைதான், உங்களை கேட்டாங்க முக்கியமானவங்க, ஏன் செங்கோட்டையன் அங்கே போயிட்டாரு, அவரை கூப்பிடுங்க, மறுபடியும் உங்க கூட இருக்கிறவர் தானே, உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, கூப்பிடுங்க, ஏன் அவசரப்பட்டு போனார், இல்லை நான் பேசுகிறேங்கன்னு சொன்னேன். அந்த தகவலை நீங்கள் வாங்கன்னு கூப்பிட முடியாதுல்ல அவரை. இந்த தகவலை முக்கியமான தலைவர் உங்களை கேட்டாங்க, அது சரி வராதுங்க எனக்கு அப்படின்னு சொன்னார். அவர் பேசியிருந்தோம். நான் வருவேன்னு நம்பினார். நான் அவரை மறுக்கலை, அதான் அதனால சொல்றேன். சூழ்நிலையெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து 21லே அவர் அங்கே இருந்தப்பயே நான் இதே முடிவு எடுத்து தான் அன்றைக்கே மாண்புமிகு அமித்ஷா அவர்களோடு பேசி அது முடியாமல் போனது. அப்பயும் நான் இதே முடிவை தான் சொல்லியிருந்தேன், தேர்தலில் நான் நிற்க போறது இல்லைன்னு. நான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன வந்துட்டு யாரும் நிற்கக்கூடாது, அழுத்தம் கிழுத்தம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சோசியல் மீடியாலையும் ஊடகத்துலேயும் எதுவும் பரபரப்பாக செய்தி வேணும்னு தினகரன்ட்ட என்னிட்ட யாரும் அழுத்தமும் கொடுக்க முடியாது, ஏன்னா யாரும் டிக்டேட் பண்ணவும் முடியாது, உங்களுக்கு தெரியும். நானும் அப்போ எடுத்த முடிவு தான் 21ல இதே நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம போகிறப்ப அரசியல்ங்கிறது நிறைய சதி நிறைந்த ஒரு துறை அது. இதில் தேவையில்லாத ஆட்சி அதிகாரம்லாம் வர்றப்ப தேவையில்லாதவர்கள், தேவையில்லாத சகுனிகள், கூடிகள்லாம் நிறைய இருப்பாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் வேணும். ஒரு ஆட்சி அமைகிறப்ப அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நான் தான் ஓப்பனாக சொன்னேன், ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது. அதனால் நான் தான் போட்டியிடலைங்கிற முடிவு எடுத்தேன். அது நான் தான் அறிவித்தேன். நான் வந்து கேட்டப்ப கூட நான் ஒன்றும் சொல்லாமல் இருந்து இன்னும் முடிவெடுக்கலைன்னு சொல்லிட்டு போகலாம். நான் யதார்த்தத்தை உண்மையை சொன்னேன். இதை யாரும் நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, நிற்க வேணாம்னு சொன்னாங்கன்னு சொல்கிறதெல்லாம் அது அவங்க ஆசைக்கு போடுறது. அப்படி இன்னைக்கு நான் நினச்சா கூட நாளைக்கு போய் நிற்க முடியும். இன்றைக்கு நான் madurai யில் உட்காந்து நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, எங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு நான் நிற்கிறேன்னு போட்டின்னு நினச்சா என்ன மாற்றிக்கிறதுல என்ன இருக்குது? அது மாற்றிக்கூடாது, முடிவெடுத்தா அது என்ன சட்டமா? அது மாதிரிலாம் இல்லை. எதுக்காக சொல்கிறேன்னா, அவருக்கு வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸு அப்படின்னு எந்த கண்டிஷன் எதுவும் கிடையாது. நாங்கள் கூட்டணிக்கு வரணும், அம்மாவுடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு வரணுங்கிறதுக்கான நட்பு ரீதியான அணுகுமுறை தான் எங்களை அணுகினார்கள். அதுக்கு நான் போனப்பயே முக்கியமான தலைவர்கள் கூப்பிட்டு நான் 2-3 ட்ரிப் போனேன். அப்போ அண்ணன் இபிஎஸ் அவர்களும் அவர்கள்ட்ட ammk நம்ம கூட கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறது அவருடைய சம்மதத்தோடு தான் என்கிட்ட பேசினாங்க.
சார், குறிப்பா அவர் பேசும்போது கூட இன்னொரு இதை சொல்றாரு, கூட்டணி பத்தி நாங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசும்போது டெல்லியில இருந்து வந்துடுறாங்க, என்ன பிரச்சனைன்னு எனக்கு தான் தெரியும், சில விஷயங்கள் நான் வெளியே சொல்லாம இருக்கிறது நல்லதுங்கிற அவர் சொல்றதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு அழுத்தத்துக்கு உட்படுத்தி அந்த மாதிரியான இதை அவர் சொல்ல வராரோ அப்படின்னு எடுத்துக்கிறேன் சார்.
இல்லை, அவர் நீங்கள் அதை உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஈடு கிடைக்குதான்னு பார்ப்பீங்க, இடுக்கு கிடைக்குதான்னு. ஏன் அண்ணன் தான் டெல்லிக்கு பல முறை போனார். பல முறை போய் மத்திய உள்துறை அமைச்சரே போய் சந்தித்துலாம் வந்து அவரே சொல்லியிருக்காரு. கரெக்டா? அவருக்கு அழுத்தம் இருந்தால் எப்படி போயிருப்பார் சாவேக்கார்? என்னங்க, அவருக்கு அழுத்தம் இல்லைல்ல, அவருக்கு இல்லாத எங்களுக்கு மட்டும் எப்படி எடுக்க முடியும்? அது எல்லாம் ஆயிரம் சொல்லலாம். அவர் சூழ்நிலைன்னு சொல்றது நான் வந்து நீங்க சூழ்நிலையை நீங்க இன்டர்பிரேட் பண்றீங்க, கரெக்டு தானே? அவர் அப்படி சொல்லலை. அவர் டெல்லி வந்து எல்லாரும் எங்கிட்ட பேசிட்டு தானே இருக்காங்க, அவர்கிட்டையும் பேசிட்டு தானே இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன்ப்பா, நீங்க இந்த கேள்வி கேட்கறது முடிய அண்ணனை நான் பார்த்தப்ப டெல்லி போயிட்டு வந்து பார்த்தப்ப நான் 2-3 முறை போனேன். இந்த மாலை முரசு டிவியில வந்த சமயங்கள்ல இந்த மாதிரி வந்திருக்கேன்னு கேட்டாரு. ஆமாங்க நான் போயிட்டு வந்தேன், அது மாதிரி உங்களை கூட கேட்டாங்க, ஏன் உங்க ஃப்ரெண்டாச்சே அப்படிதான் கேட்டாரு. Is your friend, why he has gone there, ask him to come to us அப்படின்னு சொன்னாங்க. I will try sir சொன்னேன். அதான் நடந்துச்சு. அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் சிரிச்சு, நான் எப்படிங்க வர முடியும், என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க அதிமுகவில் அப்படின்னா. ஓகே, அதோட விட்டேன். அதோட சூழ்நிலைங்கிறது நான் அம்மாவுடைய ஆட்சி அடையணும், அம்மாவுடைய கூட்டணியில செல்றதை தவிர வேற முடிவு நான் எடுக்க முடியாது. ஏன்னா நம்மளாம் அரசியலுக்காக அம்மாட்ட வரல, அம்மாவால அரசியலுக்கு வந்தவன். நான் தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை போட்டு அங்கே நிற்கிறப்ப அன்றைக்கு அண்ணன் அதுக்கு முன்னாடி ops அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தப்ப வந்த அவர் பேட்டி கொடுத்ததை வச்சு பல கேள்விகள் வந்துச்சு. அப்போ நான் அப்பயே சொன்னேன், நான்லாம் மற்றவங்க எப்படியோ. அப்போ ஒரு பெரிய லிஸ்டே வாசிச்சேன், ஆரம்பியிலேருந்து ஆரம்பிச்சு சேகர்பாபு வரை. நானும் அண்ணன் ops போக முடியாது, ஏன்னா அந்த கட்சியில வந்துனால 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் எப்படி போவார்? அது மாதிரி என்னை பற்றி அது மனசுல தான் எடுத்துருங்க, அழைச்சிருங்கன்னு சொன்னேன். நான் அந்த பேட்டியை நீங்கள் ரிவைஸ் பண்ணி பாருங்க. நானா இழுத்து சொன்னேன், நான் அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் சொன்னேன். அதனால தனித்து நின்றாலும் நிற்பேனே தவிர வேற இடங்களுக்கு செல்வது என் மனசாட்சிக்கு ஒத்துக்காது.
சார், குறிப்பா ops அவர்களை பாஜகவோட சேர்க்கறதுக்காக இன்னைக்கு ஐயப்பன் எம்எல்ஏ வந்து உங்களை பார்த்ததா சொல்றாங்க உசிலம்.
இல்லை, ஐயப்பன் வந்து எனக்கு நல்ல நண்பருங்க. அவர் ops கூட தான் இருக்காரு. நேற்று என்ன அங்கே பார்க்க வந்தாரு. அவருக்கு வேற ஏதோ வேலை இருந்ததுன்னு போயிட்டாரு. திரும்பவும் இன்றைக்கு பார்க்க வருவதாக சொல்லியிருக்காரு. பட் அவர் வந்து அரசியல் ரீதியாக வரல, எனக்கு நல்ல நண்பர், என்கிட்ட பேசுவார். நாங்கள்லாம் 2000ல் நான் பேரவை செயலாளர் இருந்தப்ப அப்பொழுது சங்கத்தமிழர் மாணவரணி செயலாளராக இருந்தப்ப இவரை வந்து madurai புறநகர் மாவட்ட மாணவர் செயலாளராக அவரை நியமனம் செய்தார்கள் அம்மா. அப்போலேருந்து எனக்கு நல்ல நண்பர் அவர். என்ன நட்பு ரீதியாக அவர் ஏடிவிக்கிலேருந்து போய் பார்ப்பார், நிறைய முறை பார்ப்பார். ஏன் எங்கள் உசிலம்பட்டியில் எங்கள் ammk தொகுதி கூட்டம் நடந்தப்ப கூட எங்களோட வந்து கலந்துக்கிட்டார். இதை கூட வரேன்னு சொல்லியிருக்காரு.
சார், இப்ப இந்த செங்கோட்டையன் வந்து உங்களையும் ops சந்திச்சதப்பனாலதான் வந்து அவங்க கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் வந்து அப்ப அந்த சூழல். இப்ப நீங்க திருப்பியும் ஓரளவு ஒன்னாயிட்டீங்க, அதனால அவரை திருப்பி உங்க கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அங்க இருந்து உங்களை ஒன்றிணைக்கிறது அவர் ரியாக்ட் பண்றாரா சார்?
இல்லை, நான் தான் கூப்பிட்டேன்னு சொன்னேனே. நான் தான் முக்கியமான தலைவர்கள் என்கிட்ட பேசிட்டப்ப சொன்னாங்க. நான் இல்லைங்க, அது சரி வராது எனக்கு, என்ன
அவரே சொல்லிட்டாரு.
நான் காரணம் பேசிக்கிட்டேன். அவரை வாங்கன்னு நான் அழுத்தம், ஏன்னா என்னோட ரொம்ப சீனியருங்க. அவர்கிட்ட நம்ம மரியாதையாக பழகிறவர்கிட்ட போய் நீங்கள் வாங்கன்னு நம்ம அந்த மாதிரி கூப்பிட்டாங்கிறத தகவலை சொன்னேன். அவர் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணதை நான் விட்டுட்டேன். அது மாதிரி நான் வரணும்னு அவர் ரொம்ப விருப்பப்பட்டார். அவரை வந்து தவிர்ப்பதற்கு நான் ரொம்ப தர்ம சங்கடப்படுவேன் அப்படின்னு. நம்மளோட சீனியராக நம்ம கூட 30 வருஷம் பழகிறவங்க, அவர் மேலே எனக்கு நிறைய மரியாதை உண்டு. அம்மாவுடைய தீவிர விசுவாசி அவர். அதனால பார்த்துக்கலாண்ணா பார்த்துக்கலான்னு சொன்னேன்.
காங்கிரஸ்
அவர் வந்து நான் திரும்ப இந்த கூட்டணிக்கு போக மாட்டேன்னு நம்பிட்டு இருந்தார். அவர்
இல்ல, இப்ப அவரை கூப்பிட முடியுமா உங்க கூட்டணிக்கு?
அது எப்படி அவர் தானே முடிவு எடுக்கணும். நீங்கள் போய் வாங்கன்னு கூப்பிடுறது நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அந்த தகவலை சொன்னேன்னு சொன்னால டெல்லியிலேருந்து கூப்பிடுறாங்க, முக்கியமான தலைவர் வந்து என்கிட்ட பேசிட்டு இருப்பேன். ஏன் செங்கோட்டையன் உங்கள் ஃப்ரெண்டு தானே, அவர் ஏன் போய் தாவாக்காவுக்கு போனாங்க, திருப்பி கூப்பிடுங்க, நம்ம கூட வர சொல்லுங்கன்னு சொன்னார். அந்த தகவலையே நான் அவர்கிட்ட சொன்னேன். நான் அதனால தான் டெல்லிக்கு போனதை சொன்னேன் அவர்கிட்ட. அவர் வந்து நான் இல்லைங்க, நான் இங்கே வந்துட்டாங்க, இன்னும் வரல அப்படின்னு.
சார், இப்ப அதிமுகவுடைய அந்த உச்சபட்ச தலைவர் அந்த வைத்திலிங்கமா இருக்கட்டும், இந்த மத்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து திமுகவுக்கு போறாங்க. அதிகமா திமுகவுக்கு போயிட்டாங்க.
வருத்தம் அளிக்குதுங்க எனக்கு. எனக்கு தனிப்பட்ட முறையில் எல்லாம் எனக்கு நெருங்கிய நண்பர்கள்.
நீங்கள் நாங்கெல்லாம் எல்லாரோடையும் ஒன்றுக்கு ஒன்று பழகுறவங்க. அங்கே இருக்கிறப்ப நாங்கள் அம்மாவுக்கு அருகில் இருந்ததுனால எல்லாரையும் அம்மா அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் எல்லாரோடையும் நடுநிலையாக இருந்து பழகுவேன். ஏன்னா நாங்கள் எனக்கு விருப்பம் இருந்தால் அது கட்சியையும் தலைமையையும் பாதிக்கும். அதனால் நான் ரொம்ப நியூட்ரலாக தான் இருப்பேன். எல்லாரும் எனக்கு வேண்டியவர்கள் தான். வருத்தம் அளிக்கிறது அவங்களுடைய முடிவு, அது அவர்களுடைய சூழ்நிலை. அதை போய் நம்ம என்ன, நான் என்னுடைய பழைய நண்பர்கள் சரி எங்கே இருந்தாலும் வாழ்க்கைன்னு வாழ்த்திட்டு போகிறது தவிர ஒரு வழி இல்லை.
சார் இப்போ
இல்ல சார், அதை ops சரியா கையாளலையோ, ஒருவேளை நீங்களும் அவங்கள இது பண்ணிருக்கலாமா ஏதாவது?
நாங்கள் ops கையாள இல்லைன்னு சொல்ல முடியாது. ops ப்ரெஷர் பண்ண, நானே ops எனக்கு நெருங்கிய நண்பர் தான், அதுக்காக சொல்லலாம். இப்போ செங்கோட்டையன் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான், இந்த மாதிரி சொன்னாங்க அப்படி ஒரு மூத்த நிர்வாகிட்டெல்லாம் போய் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லாம அதை நம்ம சொல்றதே அதுக்கு தானே சொல்றேன்னு புரிஞ்சுக்குவாங்க. வைத்தியலிங்கெல்லாம் என்கிட்ட ரொம்ப தொடர்புல தான் இருப்பாரு. அவர் நான் வந்து இந்த கூட்டணிக்கு போக மாட்டேன்னு நினைச்சாரு.
சார், இப்ப என்டிஏல நீங்க மிக முக்கிய
இப்ப நிறைய பேருக்கு அதில் அதிர்ச்சி இருக்கா சார்?
நான் போக மாட்டேன்.
அப்ப நிறைய பேருக்கு, அதாவது நீங்க
யாருக்கு? அவர் நான் போக மாட்டேன்னு நம்பினார் அவரு. பட் என்னால திமுகவோட போக முடியாது, ப்ளீஸ் தப்பா எடுக்காதீங்க.
இல்ல சார், இப்போ நீங்க பேசும்போது
சார், இப்ப ops அதிகாரப்பூர்வமா நீங்க கூட்டணிக்கு அழைப்பீங்களா சார்?
நேற்று கூட அழைப்பு கொடுத்தேன் உங்க மூலம் வந்து அதிகாரப்பூர்வமா நான் அழைப்பீங்களான்னு.
ஏன்னா மத்தவங்க அதை என்ன சொல்ல
நான் நட்பு ரீதியா தாங்க எதையும் செய்ய முடியும். எனக்கு அந்த அதிகாரம் யார்கிட்டையும் நட்பு ரீதியாக தான் பழங்க. என்னோட நட்பு தான் ஃபர்ஸ்ட். அவர் வரணும்னு விருப்பப்படுற, அதை நான் பலமுறை சொல்லிட்டேன். அது அவர் தானே முடிவு எடுக்கணும். ஏன்னா அவருக்கு நெருடல்கள் இருக்கு, ஏன்னா அவருக்கு டிஸ்பியூட் இருக்கு, லீகல் டிஸ்பியூட்டு. அதனால அவங்க தான் அதை எனக்கு அதை அன்பா அழைக்க தான் முடியுமே தவிர அவர் தான் அம்மாவுடைய ஆட்சி வர்றதுக்கு அண்ணன் ops எங்க கூட இருக்கணுங்கிறது எனது தனிப்பட்ட விருப்பம். அது அவர் தானே முடிவு எடுக்கணும்.
அதிமுகன்றது ஒரு பலமான கட்சி. நீங்க இப்ப அண்ணன் தம்பி சண்டை நீங்க சொல்லலாம். அந்த சண்டையினால பாத்தீங்கன்னா அந்த கட்சியை நீங்க பிளவுபட்டு நீங்க உங்களோட இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் வந்து திமுக போற அளவுக்கு அந்த கட்சி இருக்கு. இப்போ இது வலிமையா இருக்குன்னு மீண்டும் உங்களால சொல்ல முடியுமா சார்?
சார், யாரோ நபர்கள் போறதுனால வந்து ஒரு கட்சி வலுவே, அந்த ஏரியாவில் அவரை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி போகலாம். சில பேர் கேண்டிடேச்சர் உள்ளது போகலாம். தேர்தலில் அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதனால அப்படியே எந்த ஒரு தனிநபரை நம்பி எந்த கட்சியும் இருக்காது. அவர்கள் வந்து இருந்து அந்த கட்சியை பலப்படுத்துறதை விட்டு அவங்க போனால் அந்த இடத்துக்கு வேற ஆள் வந்துட போறாங்க. சில காலம் வேணா பிடிக்கும். சில பேர் 20 வருஷம் ஒரு ஏரியாவில் கட்சியை வழிநடத்திட்டு அவங்க போறப்போ அவங்க கூட கொஞ்சம் பேர் போவாங்க. அந்த இடத்துல அடுத்த நபர்கள் உருவாவாங்க. அது காலப்போக்கில் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அதுக்காக ஒரு கட்சிங்கிறது எல்லாத்தையும் தாண்டினது. இப்போ கூட தான் எங்கள் தென்மண்டலத்தில் என்னுடைய நெருங்கிய நண்பராக இருந்த ராஜா அவர்கள் தனக்கு இங்கே வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறதுல போயிட்டாரு. 8 ஆண்டுகள் நம்ம எதை எடுத்து போராடணுமோ அவங்க வந்து அவரோட சேர்ந்தது எனக்கு பிடிக்கும். அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே ஏப்ரல் மாதமே அதிமுக எங்கள் கூட்டணிக்கு வந்துச்சு. 4 மாதம் அங்கே தானே இருந்தோம் நாங்கள். நான் செப்டம்பர் மாதம் தானே வெளியே வந்தேன். அப்போல்லாம் அது மாதிரிலாம் சொன்னதில்லை. இவங்க வந்துட்டாங்க வெளியேறணும்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு நல்ல நண்பர், அவரோட பேசுகிறேன் சொல்லலாம். யாரும் ஒருத்தர் சொல்லியிருக்கீங்களா? அவங்க வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. என்ன சொன்னாங்க? அவங்க வந்து நம்மளை கூப்பிடல, மீட்டிங் கூப்பிடல, நம்ம கட்சி பேரை சொல்லலைங்கிற ஆதங்க தான் பட்டாங்களே தவிர யாருமே நம்ம இவங்களை எடுத்து தான் போறான்னா அவங்க திரும்பி வந்துட்டாங்க. அவர் கடம்பூர் மாணிக்கராஜா உட்பட யாருமே இவங்க வந்ததை ஏற்றுக்க கூடாதுன்னு என்கிட்ட சொன்னவங்க யாருமே கிடையாது. எவ்வளோ சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க, யாரும் சொன்னது அது வந்து இயற்கையான எங்க அண்ணன் தம்பியா ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே. எங்களுக்குள்ளார சண்டை வந்து பிரிஞ்சோம். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் மீண்டும் ஒன்றாகிறதுல ஒன்று இன்னைக்கு கூட நிர்வாகிகளாம் சொன்னாங்களா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சரியாயிட்டோம்னு சொன்னீங்க. நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு நான் பேசினேன்ல, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஜெல் ஆகிட்டோம்.
ஜெல் ஆயிட்டாங்களா சார்?
எல்லாம் ஜெல். இப்போ அதானே கூப்பிட்டு பேசுறேன்.
இல்ல, ஏன்னா 8 வருஷம் கடுமையான போராட்டம் இருந்திருக்குல்ல, நிர்வாகிகள் கிரவுண்ட்ல
அதான் சார். இல்லை சார், நீங்க என்னதான் பேசினாலும் இது நாங்கெல்லாம் ஒரே குடும்பம், அம்மாவுடைய குடும்பம். கட்சிங்கிறது குடும்பம் தானே. இல்லை ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு எங்களுக்குள்ளார ஒரு இணைப்பு இருக்கும். அது நீங்க சொல்ற மாதிரி எனக்கு ஒரு தீங்கு நடந்தப்போ எனக்காக எல்லாம் வந்து போராடினாங்க. அதுல பல பேர் பாதிக்கப்பட்டது எல்லாம் உண்மைதான். அதே நேரத்தில் எல்லார் மனசுலையும் நம்மளாம் ஒன்னாகணுங்கிற எண்ணமும் பொதுமக்கள் எங்களுக்கு நீங்க சொல்றீங்களா அழுத்தம் பிரஷர்லாம் பொதுமக்கள் மத்தியில இருக்குப்பா. நீங்களாம் ஒன்னா ஜெயிக்க முடியும்னு எங்களை பாக்குறவங்களும் சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்னாயிடுங்கப்பா அப்படிம்பாங்க. அதனால எங்க நிர்வாகிகள் இன்னைக்கு வந்து உட்கார்ந்தாங்க மீட்டிங். நீங்க வேணா யாராவது ஒருத்தர் ஒண்ணி உட்கார்ந்துங்க. எங்க நிர்வாகிகள் இப்ப அடுத்து ஒரு மாவட்டம் தெற்கு மாவட்டம் பார்க்க போறோம். யாருமே எல்லாம் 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 அங்கங்க ஒன்னா பழகிட்டோங்க, எல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்கிறாங்க.
என்னுடன் இருப்பவர்கள் வந்து அமைச்சராகிறதா என்னுடைய ஆசைன்னு சொல்லியிருக்கீங்க சார். அது ஏத்துக்கிருவாங்களா சார் இந்த
கூட்டணி?
இல்லை சார், நான் உங்களுக்கு
கூட்டணி?
இப்ப அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்க ஒரு இடத்த ஒண்டி எடுத்துக்கிட்டு வாங்க வெற்றி, நீங்க ஒரு இடத்த ஒண்டி எடுத்துக்கிட்டு கேட்குறீங்க. நான் பேசினதோடைய சாரத்துல என்ன, நான் தேர்தலில் போட்டியிடல, என்னை சேர்ந்தவர்கள் எனக்காக 8 வருடம் என்னோடு பயணித்தவர்கள், பல கஷ்ட நஷ்டங்கள்ல ஆட்சி அதிகாரம்லாம் இருந்தப்ப அதை விட்டெல்லாம் வந்து அது அம்மாவுடைய கட்சியை விட்டுட்டு அம்மாவுடைய தொண்டர்கள் வெளியே வந்து என்னோட இப்போ டேவிடோ சகோதரியோ இல்லை நம்ம வேறோ இது மாதிரி இங்கே உட்காந்துருக்காங்க. எல்லாருமே முருகன் வந்திருக்காரு, மாவட்டத்தில் பழைய நிர்வாகி, எல்லாருமே பழைய நிர்வாகிகள், எல்லாரும் அதை விட்டுட்டு வந்தாங்க. எனக்கு அளிக்கப்பட்ட தீங்கை எதிர்த்து வந்தாங்க. அவங்களெல்லாம் வந்து அதில் தகுதியானவர்கள், அவர்களை வேட்பாளர்களாக நின்று அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆக்க வேண்டும். அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால், நான் சொல்றதை நீங்க வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பேசுறீங்க. எனது ஆசைன்னு தான் சொன்னேன், கரெக்டா? ஆசைன்னா நான் ஆசைப்படுறேங்க, இங்க ஒரு வீடு இந்த ஹோட்டல் மாதிரி பக்கத்தில் ஒரு ஹோட்டல் கட்டணும்னு ஆசைப்பட்டா அது மாதிரி எனது விருப்பம். அதுக்காக கூட்டணியில போய் ஒரு எந்த என்ன சொல்றது, எந்த கண்டிஷன் கிடையாது.
கண்டிஷன் கிடையாது.
It's not a condition. விருப்பம், வாய்ப்பு கிடைத்தால் எங்களுக்கு, ஏன்னா அவங்களும் எங்க சகோதரர்கள் தானே,
சார், சகோதரர்கள் வாய்ப்பு கொடுப்பாங்களா?
கொடுக்க வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்பு கொடுக்க ஏன் வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த வட்டம் கூட்டணி ஆட்சிக்கான பொதுவான வாய்ப்பு இருக்கு.
பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதற்கான சூழ்நிலை இருப்பதாகத்தான் என்னிடம் உங்க மாதிரி சீனியர் ஜேர்னலிஸ்ட், சர்வே எடுக்கிறவங்க, அரசியல் லோக்கர்கள்லாம் சொல்றாங்க. அது மாதிரி கூட்டணி வாய்ப்பு வரப்ப நாங்கள் அதுக்காக ப்ரெஷர் பண்ண மாட்டோம். நட்பு ரீதியா சுமூகமாக ஒரு கூட்டணியில சேர்ந்தோம்னா அந்த கூட்டணி வெற்றிக்கு நான் எப்படி 24ல நான் அன்கண்டிஷனலா பிஜேபி கூட்டணிக்கு போனேன், என்டிஏவுக்கு. நான் சீட்டு கூட கேட்கல. அண்ணாமலையே சொல்லுவார் அவரு, நான் ஏன்னா எங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் தான் எங்க ஆளுங்க விருப்பம் இல்லை, நானுமே நிற்க விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். அவங்க எல்லாம் நீங்க நிக்கலைன்னா கன்வர்ஷன் ஆஃப் ஓட்டு வராது, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நின்னுங்கன்னதுனால நின்னேன் நான் உங்களுக்கு. அதனால நான் ஒரு கூட்டணிக்கு போகணும்னு முடிவெடுத்தேன்னா நான் ஏன்னா நாங்கள் பல கூட்டணிகள் அம்மா 89லேருந்து அமைச்சப்ப பல கூட்டணிகள் அமைவதற்கு நான் அதில் அம்மாவுக்கு கூட இருந்து பார்த்தேன். அதனால கூட்டணி அமைகிறப்ப அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும், பல கட்சிகள் வந்து சேர்றப்ப. அதனால நம்ம ஒரு கூட்டணியில போறப்ப ஸ்மூத்தா அதை கொண்டு போனாதான் அந்த கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு நம்மால ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைப்பேன். அதனால நாங்கள் ரொம்ப ஸ்மூத்தா தான் அதை ஹேண்டில் பண்ணுவோம். நாங்கள் வந்து நியாயமான கோரிக்கைகள் தான் கேட்போம், நியாயமான தகுதியான வேட்பாளர்களுக்கு தான் கேட்போம். நாங்கள் ரொம்ப ரீசனபிளாக தான் இருப்போங்கிறது அவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும், அதிமுகவுக்கும் தெரியும், பிஜேபிக்கும் தெரியும். அதை எங்களுடைய நாங்கள் கேட்பது வந்து நியாயமாக இருக்குங்கிறப்ப அதை அவங்க வந்து தட்ட மாட்டாங்க. இன்னொன்று, வாய்ப்பு என்னுடைய விருப்பம், வாய்ப்பு இருந்தால்தான். It's not a condition. கரெக்டாக சொன்னார் அது. It's not a condition, it's my wish, அவ்வளோதான்.